பழுது பார்க்க கொடுக்கப்பட்ட செல்போனில் மாணவியின் புகைப்படங்கள் திருட்டு, கடை ஊழியரிடம் போலீசார் விசாரணை. பழுது பார்க்க கொடுக்கப்பட்ட செல்போனிலிருந்து கல்லூரி மாணவியின் புகைப்படங்களை திருடிய கடை ஊழியரிடம் புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்தை சேர்ந்த மாணவி ஒருவர் நண்பர்களுடன் புதுச்சேரிக்கு சுற்றுலா வந்துள்ளார். அப்போது மாணவியின் செல்போன் பழுதடைந்ததால் புதுச்சேரி ரெயின்போ நகரில் உள்ள செல்போன் சர்வீஸ் சென்டரில் செல்போனை கொடுத்துள்ளார். அங்கு பழுது நீக்கப்பட்டு வாங்கிய பின்னர் செல்போனின் ஃபிங்கர் பிரிண்ட் லாக் மாற்றப்பட்டு இருப்பதை உணர்ந்தார். மேலும் தொலைபேசியில் உள்ள கூகுள் செயல் நீக்கப்பட்டு மாணவியின் வாட்ஸ்அப் பிசினஸ் கணக்கை கடையின் ஊழியர் திறக்க முயற்சி செய்திருப்பதும், தொலைபேசியில் உள்ள தனிப்பட்ட விவரங்கள், புகைப்படங்கள் உள்பட அனைத்தையும் செல்போன் சர்வீஸ் கடையில் இருந்த ஊழியர் எடுத்து தவறாக பயன்படுத்த முயற்சி செய்ததும் மாணவிக்கு தெரிய வந்தது. இதையடுத்து மாணவி புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதையடுத்து கடையின் ஊழியரை சைபர் கிரைம் போலீசார் பிடித்து விசாரணை நடத்தினர். இதில் கல்லூரி மாணவியின் தனிப்பட்ட புகைப்படங்கள், விவரங்கள் அனைத்தையும் எடுத்து மாணவியை மிரட்ட முயற்சி செய்ததும், இதுபோல் கடைக்கு பழுது பார்க்க வந்த பல பெண்களின் செல்போனிலிருந்து தனிப்பட்ட புகைப்படங்களை மற்றும் தரவுகளை தனியாக எடுத்து வைத்திருப்பதும் போலீசார் விசாரணையில் தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் அந்த கடையில் உள்ள அனைத்து செல்போன், மடிக்கணினி உள்ளிட்டவை பறிமுதல் செய்து ஆய்வு செய்து வருகின்றனர். தொடர்ந்து கடை ஊழியரிடம் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இது குறித்து சைபர் கிரைம் போலீசார் கூறுகையில், பொதுமக்கள் செல்போனை சர்வீஸ் கொடுக்கும்போது தங்களுடைய தனிப்பட்ட விவரங்கள் அனைத்தையும் அழித்துவிட்டு கொடுக்க வேண்டும். அப்படி அழிக்காமல் கொடுத்தால் இது போன்ற செயலில் சிக்கிக் கொள்வார்கள். எனவே பொதுமக்கள் செல்போனை சர்வீஸ் செய்ய கொடுக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும் என்றனர்.